எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தமொன்று இல்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பாள் சிந்தையே கோயில் கொண்ட எம்பெருமான் திருப்பெருந்துறை உரை சிவனே எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளன்போர் கைமாறே.
எந்த ஈசா உடல் இடம் கொண்டாய் யான் இதற்கு இளங்கோர் மாறே.
கைமாறே.
பதிந்திசை காவலர் வழிபாடு. ஓம் இந்திரனே எழுந்தருள்க.
ஓம் அக்னியே எழுந்தருள்க.
ஓம் கூற்றுவனே எழுந்தருள்க.
ஓம் நிருதி எழுந்தருள்க.
ஓம் வருணனே எழுந்தருள்க.
ஓம் வாயுவே எழுந்தருள்க.
ஓம் குபேரா எழுந்தருள்க.
ஓம் ஈசானம் எழுந்தருள்க.
ஓம் திருமால் எழுந்தருள்க.
ஓம் நான்முகன் எழுந்தருள்க.
ஓம் ஆதார சக்தியை போற்றிவோம்.
ஓம் ஓம் மாமையற்கை போற்றியோம்.
ஓம் அளவிற்கை போற்றிவோம்.
சிம்மையற்கை போற்றியோம்.
ஓம் யோகிற்கை போற்றிவோம்.
ஓம் தாந்திரிக்கை போற்றியோம்.
ஓம் சூரிய மண்டலம் போற்றிவோம்.
ஓம் சந்திரமண்டலம் போற்றியோம்.
ஓம் அக்னி மண்டலம் போற்றிவோம்.
ஓம் சக்தி மண்டலம் போற்றி போற்றி. ஓம்
நிரணி பவள குன்றமே நின்ற நெற்றி கண் உடையதோ நெருப்பே வெரணி புவன போக வெள்ளமே மேருவில் வீரா ஆரணி சடையம் அற்புத கூத்தா அம்பொன் செய் அம்பலத்து அரசே ஏரணி கொடியம் ஈசனே உன்னை தொண்டனேன் இசையுமாறு இசையே.
ஓம் எழுந்தருள்க.
எழுந்தருள்க.
நின்றருள்க.
துருள்க.
பேரொளி கேட்டல்க.
திசை காத்தருள்க.
திருச்சுற்று வளைத்தல்க.
சிவசக்தி கண்டருள்க.
மீன்குறி கண்டல்க.
மூலை சூலக்குறி கண்டருள்க.
தாமரை குறி கண்டருள்க.
பசுவின் பால்மடி குறி கண்டு அருள்க. ஓம் ஓம் பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி.
நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி.
நீரிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி.
வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி.
வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி.
அருக்கனில் சோதி அமைத்தோன் போற்றி.
திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் போற்றி.
திண்டிரல் தீயில் வெம்மை செய்தோன் போற்றி.
சோதியாய் தோன்றும் உருவமே நிலம் நீர் நெருப்பு உயிர் நெழ்வு செம்பு நிலா பகலோ
போற்றி போற்றி. நீர் புலனாய் அமைந்தனோடு என்பகையாய் புணர்ந்து நின்றான். உலகு ஏழென திசை பத்தென தான் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோல் நோக்கம் ஆடாமோ.
விநாயகனே வெவ்வினையை வேர் அறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே நிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பனிமின் கணிந்து அருள்மிகு மூத்த பிள்ளையார் மலரடிகள்
போற்றி போற்றி.
எழுந்து.